Experience the next level of imaging with the Vivo X hundred series. Buy now.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வரும் ஜனவரி பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
Even I invest and got a lot of profit. So I am suggesting you one hundred percent trustable and genuine page.
இன்ஃப்ளூயன்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் பணம் தராங்க அப்படின்றதுனால அவங்களோட பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணாமல் அவங்க வந்து போ போஸ்ட் போட்டுறாங்க. போஸ்ட் போடுறதுனால வந்து இவங்க விக்டிம்ஸ் பாதிக்கப்படுறாங்க, இவங்க ஃபாலோவர்ஸ் பாதிக்கிறாங்க, ப்ளஸ் இவங்களும் பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா because இது வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழேயும் வருதுன்னா இது ஒரு போர்டு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போர்டில் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஏதாவது ஒரு மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ மிஸ்லீடிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஆன்லைனில் ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னா அண்ட் ஃபாலோவர்ஸும் வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் லாஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். எனக்கு எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே வந்து நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா நாளைக்கே பத்து ரூபா வர்றதா இருக்கு சாத்தியமெல்லாம் ரொம்ப கம்மி தான். சரி, ஒரு காலத்தில் கிரிப்டோ கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங்கில் அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த நியூஸ் மட்டும் தான் இப்போ இருக்குது. அந்த நியூஸை பிலீவ் பண்ணி இப்போ நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சப்போஸ் நீங்கள் உண்மையிலே கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ் நிறைய இருக்குது. அந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்களே டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ அதை விட்டுட்டு இந்த கிரிமினல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து இன்னும் லைக் வாட்ஸ்அப் மூலிமா, டெலிகிராம் மூலிமா, சிக்னல் மூலிமா, இதன் மூலிமா தான் கம்யூனிகேஷன்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்றது சிரமமான விஷயம். கால்ஸ் இனிஷியேட் பண்ணுறதோ இல்லை இவங்க கான்டாக்ட் பண்ணுற நம்பர்ஸோ எல்லாமே விர்ச்சுவல் நம்பர்ஸாக தான் இருக்கும். ஸோ டவரை டச் பண்ணவே டச் பண்ணாது. டவரை டச் பண்ணால் தான் நம்ம லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுக்க முடியும். கிரிமினல் எங்கேருந்து பண்ணுறாங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணணும். அது சிரமன்றதுனால கிரிமினலோட லொகேஷன் ஐடென்டிஃபை பண்ண முடிகிறது இல்லை. அடுத்தது வந்து இப்போ இவங்க வந்து ஏமாற்றி ஒருத்தவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் தான் டெபாசிட் பண்ணுறாங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ் இந்தியாவில் தான் இருக்கும். ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணலாம்னு அப்படி ட்ரை பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் என்ன ஒரு நம்பிக்கையில் இருப்பாங்கன்னா, அவங்க நம்மளோட சேட்டில் தானே இருந்துட்டு இருக்காங்க, எப்படியும் பிடிச்சிடலாம் அவங்கள, ஏதாவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இல்லை அக்கௌண்ட் நம்பர் இருக்குல்ல அதை வச்சு ட்ரேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. இதுக்கும் கிரிமினல் அழகாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் influencer சொல்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்காதீங்க. அதை இன்வெஸ்ட் பண்ணலாம் டிசிஷனாக இருக்கட்டும், அது ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ எல்லாருக்குமே ஒரு லாஜிக்கல் திங்கிங் இருக்குது. அதை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் அதை வேணுமா வேணாமான்றது டிசைட் பண்ணுங்க. இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸோட மார்க்கெட்டே வந்து nearly about two thousand eight hundred crores வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகுது, இதுக்கு மேலே இன்னும் சோஷியல் மீடியா influencers அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
influencer scam தொடர்ந்து இதனால் பாதிப்படைவர்களும் அதிகம், பாதிக்கப்படுவோரும் அதிகம். இருந்தாலும் இன்னமும் இது தொடர்ந்துகிட்டே இருக்கே சார்.
கண்டிப்பாங்க. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குயிக்காக மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடந்துட்டு தான் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்கேம்ஸ் நிறைய பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்த ஸ்கேமோட நேம் தான் மாறும், பட் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேம்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்லாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த influencer ஸ்கேம்ன்றது இது ஒரு நியூ டெர்மினாலஜியாக எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னென்னா வந்து அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் நம்ம scam பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது. ஸோ அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கிரிமினல்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஆடை நீங்கள் போட வேண்டியது இருக்குது, ஸோ அந்த அதுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ பே பண்ணுறோம் அப்படின்வாங்க. அதுக்கேற்ற மாதிரி அட்வான்ஸாக பேமெண்ட்டும் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மேபி அது ஜென்யூன் கம்பெனியாக இருக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் இதில் இந்த மாதிரி பண்ணேன், இதெல்லாம் வந்து எனக்கு ஏர்ன் பண்ணேன் அப்படின்ற மாதிரிலாம் சில போஸ்ட்லாம் போடுவாங்க. அதை பேஸ் பண்ணி அவங்க ஃபாலோவர்ஸ் வந்து இவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபாலோவர்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் நடக்குது.
இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் ஆன்லைனில் நிறைய பண்ணலாம், நீங்கள் ஆயிரரூவா போட்டால் பத்தாயிரரூவா சம்பாதிக்கலாம், இருபதாயிரரூவா சம்பாதிக்கலான்ற மாதிரிலாம் நிறைய வரும். பட் அதை அதை நம்பி நிறைய பேர் வந்து பணம் போடுவாங்க. ஸோ போட்டாங்க அப்படின்னா ஆக்சுவலாக அங்கே கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங்லாம் எதுவுமே நடக்காது. நடக்கிற மாதிரி உங்களுக்கு காமிப்பாங்க, ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்புவாங்க, போஸ்ட் அனுப்புவ எல்லாம் எடுத்து காமிப்பாங்க. பட் எதுவுமே நடக்காது. ஜஸ்ட் உங்ககிட்ட இருந்து ஏமாற்றி பணம் வாங்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க காமிக்கிற ஸ்க்ரீன்ஷாட்ஸும் ஃபேக்காக தான் இருக்கும். நீங்கள் ஆயிரரூவா போட்டிங்க, இப்போ பத்தாயிரரூவா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு, இதை வித்ட்ரா பண்ணணும்னா இதுக்கு ஒரு அமௌண்ட் நீங்கள் வந்து டேக்ஸ் இவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்கும், இல்லைனா செக்யூரிட்டி டெபாசிட் இவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபர்தராக இவங்க அந்த பணம் தான் வரப்போதே அப்படின்றது தைரியத்தில் டேக்ஸு செக்யூரிட்டி டெபாசிட்னு போடு போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படியே பண்ணாலும் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு, திருப்பி நீங்கள் திருப்பி ஒரு ரீஇம்பர்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பேமெண்ட் நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ பண்ணீங்க அப்படின்னா எல்லா பேமெண்ட்டும் சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு ரீக்ரெடிட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த நம்பிக்கையில் ம மக்கள் வந்து நிறைய பேர் பணம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பட் கம்ப்ளீட்டாக இவங்க அக்கௌண்ட்டில் வந்து பணமே இல்லை, எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தையே ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரிமினல்ஸ் வந்து இவங்க கூட பேசியே மெஸ்மரைஸ் பண்ணிடுறாங்க. பேசுறதுனா ஒருத்தர் கால் இல்லை, சேட்லேயே நிறைய பேர் பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் நடக்குது. இதில் வந்து ஒரு ஸ்கேப் கோட் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பாதிக்கப்படுற விக்டிம்ஸும் இருக்காங்க, இன்ஃப்ளூயன்ஸஸும் இருக்காங்க. இன்ஃப்ளூயன்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் பணம் தராங்க அப்படின்றதுனால அவங்களோட பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ணாமல் அவங்க வந்து போ போஸ்ட் போட்டுறாங்க. போஸ்ட் போடுறதுனால வந்து இவங்க விக்டிம்ஸ் பாதிக்கப்படுறாங்க, இவங்க ஃபாலோவர்ஸ் பாதிக்கிறாங்க, ப்ளஸ் இவங்களும் பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா because இது வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழேயும் வருது. ஏன்னா because consumer protection act கீழே வந்து தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு போர்டு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போர்டில் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் வந்து ஏதாவது ஒரு மிஸ்லீடிங் அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ மிஸ்லீடிங் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஆன்லைனில் ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னா டென் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பெனால்ட்டி பே பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அதே second and subsequent multiple times பண்ணாங்கன்னா அப் டு ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்குமே வந்து பெனால்ட்டி பே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் ஃபர்தராக எந்த இதுவுமே அவங்க என்டார்ஸ் பண்ணாமல் அவங்கள வந்து ஒரு ஒன் இயர் பீரியடோ இல்லை த்ரீ இயர்ஸ் பீரியடோ பேன் பண்ணலாம் அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இன்ஃப்ளூயன்சஸ் வந்து நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, நம்ம என்ன சொன்னாலும் பிலீவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரிஸ்க் எல்லாம் எடுக்கவே கூடாது அப்படின்றது தான். அண்ட் ஃபாலோவர்ஸும் வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் லாஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். எனக்கு எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே வந்து நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா நாளைக்கே பத்து ரூபா வர்றதா இருக்கு சாத்தியமெல்லாம் ரொம்ப கம்மி தான். சரி, ஒரு காலத்தில் கிரிப்டோ கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங்கில் அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த நியூஸ் மட்டும் தான் இப்போ இருக்குது. அந்த நியூஸை பிலீவ் பண்ணி இப்போ நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சப்போஸ் நீங்கள் உண்மையிலே கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ் நிறையா இருக்குது. அந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்களே டவுன்லோட் பண்ணுங்கள், நீங்களே அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லாஸ் ஆகுதோ ப்ராஃபிட் வருதோ ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லையான்றதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து வேற ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுவார், அவருக்கு நம்ம பணம் கொடுக்கலாம் அப்படின்றத நம்பி போட்டிங்க அப்படின்னா இதில் ட்ராக் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிரமமான விஷயம் தான். எதனால் சிரமமான விஷயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த கிரிமினல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று வந்து இன்னும் லைக் வாட்ஸ்அப் மூலிமா, டெலிகிராம் மூலிமா, சிக்னல் மூலிமா, இதன் மூலிமா தான் கம்யூனிகேஷன்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்றது சிரமமான விஷயம். அண்ட் கால்ஸ் இனிஷியேட் பண்ணுறதோ இல்லை இவங்க கான்டாக்ட் பண்ணுற நம்பர்ஸோ எல்லாமே விர்ச்சுவல் நம்பர்ஸாக தான் இருக்கும். ஸோ டவரை டச் பண்ணவே டச் பண்ணாது. டவரை டச் பண்ணால் தான் நம்ம லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுக்க முடியும், கிரிமினல் எங்கேருந்து பண்ணுறாங்க அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது சிரமன்றதுனால கிரிமினலோட லொக்கேஷன் ஐடென்டிஃபை பண்ண முடியறதில்ல. அடுத்தது வந்து இப்போ இவங்க வந்து ஏமாற்றி ஒருத்தவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் தான் டெபாசிட் பண்ணுறாங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ் இந்தியாவில் தான் இருக்கும். ஒன்று அதை வந்து டைரக்ட் பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ஸ் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா யூபிஐ கொடுப்பாங்க, இல்லைனா கியூஆர் கோடை கொடுப்பாங்க. இது எல்லாமே இந்தியாவில் இருக்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆனதாக ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணலான்னு அப்படி ட்ரை பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸும் விக்டிமாக தான் இருப்பாங்க.
ஸோ நிறைய கேசஸில் பார்த்துருக்கோம் நாங்கள். ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த ரோட் சைடு வெண்டர்ஸ், பழம் விற்கிறவங்க, காய் விற்கிறவங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு கிரிமினல்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி வந்து நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அதுக்கு இன்டர்நெட் பேங்கிங்லாம் ஆக்டிவேட் பண்ணி லாகின் ஐடி பாஸ்வேர்டு இவங்க வச்சுப்பாங்க. ஸோ இவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ரோட்டோரமாக இருக்கவங்க இல்லை ஸ்லம்மாக இருக்கும், இவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் ஐடி ப்ரூஃப் தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்க மேலேயும் நம்ம பெருசாக ஆக்ஷன் எடுக்க முடியாது. They're also consider to be innocent அப்படின்றது தான். அண்ட் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறதுனா இருந்தால், ஸோ இன்கேஸ் நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா, தெரிய வந்த அடுத்த நிமிஷமே நீங்கள் ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்ற ஒரு நம்பருக்கு கால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் போய்ட்டு cyber crime dot gov dot in ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் கட்டினீங்க, இல்லை எந்த ஐடிக்கு நீங்கள் பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்றது சொன்னீங்க அப்படின்னா இமீடியட்டாக அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கோர்ட்டில் போய்ட்டு பெட்டிஷன் போட்டு எவ்வளோ அமௌண்ட் ஃப்ரீஸ் ஆயிருக்கோ அதில் வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் அந்த அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கோ அதை நம்ம ரெக்கவரி பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்ஷன் தானே தவிர கிரிமினல் ட்ரேஸ் பண்ணுறது அப்படின்றது நூறு கேஸில் ரெண்டு கேஸில் நடக்கும். மிச்சம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நடக்கிறது அப்படின்றது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தான். ஸோ அதனால் எதுக்காக இதை சொல்ல வரோம் அப்படின்னா, மக்கள் என்ன ஒரு நம்பிக்கையில் இருப்பாங்கன்னா, அவங்க நம்மளோட சேட்டில் தானே இருந்துட்டு இருக்காங்க, எப்படியும் பிடிச்சிடலாம் அவங்கள, ஏதாவது தப்பு பண்ணாங்க அப்படின்னா வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இல்லை அக்கௌண்ட் நம்பர் இருக்குல்ல அதை வச்சு ட்ரேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. பட் இதுக்கும் கிரிமினல் அழகாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் influencer சொல்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்காதீங்க. அதை இன்வெஸ்ட் பண்ணலான்ற டிசிஷனாக இருக்கட்டும், அது ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ எல்லாருக்குமே ஒரு லாஜிக்கல் திங்கிங் இருக்குது. அதை நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் அதை வேணுமா வேணாமான்றது டிசைட் பண்ணுங்கள். சொல்கிறாங்கன்றதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அண்ட் மோர் ஓவர் இப்போ கவர்மெண்ட் சர்வே வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸோட மார்க்கெட்டே வந்து nearly about two thousand eight hundred crores வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, இதுக்கு மேலே இன்னும் சோஷியல் மீடியா influencers அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்க ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் அதை வச்சு நீங்கள் விக்டிம் ஆகிடாதீங்க அப்படின்றது தான்.
சார், இப்போது இந்த சோஷியல் மீடியா ஸ்கேமில் பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ளூயன்சஸில் குறிப்பாக விமன் இன்ஃப்ளூயன்சஸை தான் வந்து ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க இந்த ஃப்ராட் கும்பல். அப்படி இருக்கும்போது எதற்காக அவங்கள மட்டுமே வந்து டார்கெட் பண்ணுறாங்க?
இல்லை, அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணுறது அப்படின்னு இல்லை, எல்லா இன்ஃப்ளூயன்சஸையும் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. பட் இவங்க வந்து ஈஸியாக வந்து அதை வந்து இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க கொடுக்குற ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் கொஞ்சம் நிறைய ரிப்பீட்டட் சேனல்ஸ்லாம் இருக்கிறாங்க, யூடியூப் சேனல்ஸ். அவங்கெல்லாம் அதை பார்க்குறாங்க, இவங்க பேக்ரவுண்ட் ஏதோ வெரிஃபை பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அது முடியல அப்படின்னா சேனலோட பிராண்ட் நேம் ஸ்பாயில் ஆகிடக்கூடாதுன்றதுனால அவங்க வந்து அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சில பேர் தெரியாமல் தான் இந்த மாதிரி ஏதோ ஒரு கொடுக்குறாங்கன்ற ஒரு பணம் வருது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க கொடுத்துறாங்க. இது ஸ்பெசிஃபிக்காக இல்லை, ரெண்டமாக எல்லாருக்குமே வளரிக்கிறது தான். இவங்களாம் அதில் மாட்டிக்கிறாங்க.
இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு ஒரு scam நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த பிரபலத்துக்கு தண்டனை ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு வந்து இந்தியன் பீனல் கோட்லேயும் இதுக்கு பனிஷ்மெண்ட் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்டும் நம்ம கொண்டு வரலாம். அது இல்லாமல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்டும் கொண்டு வரலாம். ஸோ எல்லாத்துலேயுமே தாராளமாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்.
சார், இந்த மாதிரியான scam நடக்கும்போது ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி தொடர்ந்து அது குறித்த அவேர்னஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் வெவ்வேறு பேர்களில் தொடர்ந்து இந்த மாதிரியான scam நடந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ட்ரேடிங் ஆப்பில் வந்து இந்த மாதிரியான டபுளாக நீங்கள் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தது.
இப்போ மறுபடியும் அதே போல் வருது, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக வருது. இதுலேருந்து எப்படி தான் சார் தப்பிக்கிறது?
ஸோ ஈஸி மணி அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கனாலே அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஈஸி மணி அப்படின்றது பாசிபிலிட்டியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு சேனல் ரன் பண்ணி ஒருத்தர் ஏர்ன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியா பேஜில் influencer இருந்து ஏர்ன் பண்ணுறதும் அவரும் ஓவர் நைட்டில் ப்ராப்ளம் ஆகிருக்க மாட்டாங்க. அவங்களும் பல வருஷமாக வச்சு அது ஃபாலோவர்ஸை வந்து இன்னும் நிறைய இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதா, இதுக்கெல்லாம் அவங்களும் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஸோ அதனால் ஈஸி மணி நீங்கள் அதை ஆடை பார்த்தீங்க, இல்லை இன்ஃப்ளூயன்சஸே ஈஸி மணின்னு சொன்னாங்கன்னா கூட நீங்கள் அதை பிலீவ் பண்ணாதீங்க. அப்படி இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் சேஃபாக இருக்கலாம்.
இந்த மாதிரி சமயங்களில் பணம் இழக்கிறவங்க ஐம்பதாயிரத்தில் ஆரம்பித்து இல்லை பத்தாயிரத்துலேருந்தே ஆரம்பித்தாலுமே ஒரு லட்சம் ஒன்றரை கோடி வரைக்கும் போகிற போகக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதை வந்து படிக்காதவங்களை தாண்டி படிக்காதவங்க கூட இப்போ ரொம்ப உஷாராக இருக்க மாதிரி இருக்குது. படிக்க படித்தவங்க தான் நிறைய இழக்கிற மாதிரி இருக்கே சார்.
கரெக்ட். ஏன்னா because படிக்காதவங்களுக்கு வந்து விர்ச்சுவலாக இருக்கிறத அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க பிலீவ் பண்ண மாட்டாங்க. படித்தவங்க விர்ச்சுவலாக எல்லாமே ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு எல்லாமே விர்ச்சுவல் அப்படின்றதுனால விர்ச்சுவல் வேர்ல்டை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. அந்த பிலீஃபை கிரிமினல்ஸ் அழகாக கேப்சர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆன்லைனில் நம்ம பணம் போட்டால் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு தைரியம் தான். ஏன்னா because இதில் எல்லாத்தோட ஐடென்டிட்டியுமே இருக்குது. அக்கௌண்ட் நம்பர் வச்சு எடுக்கலாம், ஃபோன் நம்பர் வச்சு எடுக்கலாம் இந்த மாதிரி நினைக்கிறாங்க. பட் அது பாசிபிலிட்டி இல்லைன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான்.
இந்த மாதிரியான ஃப்ராட் பண்ணக்கூடிய ஒரு சிலர் வந்து தனியாக இயங்குறாங்களா இல்லை இது ஒரு மாஃபியா கும்பல் மாதிரியா?
இது நாங்கள் பார்த்த வரைக்கும் நிறைய கேசஸில் எல்லாமே டீமை தான் பண்ணிட்டுருக்காங்க சார். இண்டிவிஜுவலாக பண்ணுறது அப்படின்றது ரேர் கேஸ் தான். மற்றபடி எல்லாமே ஒரு நெட்ஒர்க் இருக்கும், ஒரு டீம் இருக்கும். அந்த டீம் வச்சு தான் பண்ணுவாங்க. ஏன்னா because இதில் வந்து ஒரு அட்மின் ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சரே வச்சுருக்காங்க. நாங்கள் பார்த்த கேசஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் தனியாக ஒரு அட்மின் ஒருத்தர் இருப்பார், அவர் கீழே மாடரேட்டர்ஸ்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதே மாதிரி கேஷஸ் டெல்லர்ஸ்னு ஒரு விங் இருக்கும். இந்த கேஷஸ் டெல்லர்ஸ் தான் வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும். அண்ட் then தனியாக மார்க்கெட்டிங் டீம் இருக்கும். அந்த மார்க்கெட்டிங் டீம் தான் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸை காண்டாக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த அக்கௌண்ட்டை மேனேஜ் பண்ணி இதை வந்து யூஎஸ்டிடியாக கன்வெர்ட் பண்ணி இந்த வேறு கண்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய கேஸில் பார்த்துருக்கோம். ஐஎன்ஆர் இங்கேருந்து கலெக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ட்ரேடிங் ஆப்பில் போட்டு அது யூஎஸ்டிடியாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. கன்வெர்ட் பண்ணி திருப்பி அதை வேறு கரன்சியாக கன்வெர்ட் பண்ணி இந்தியா விட்டு வெளில போய்டும். அதனால தான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இந்த கிரிப்டோ கரன்சியெல்லாம் ஆன்டி மணி லாண்ட்ரிங் கீழேயும் கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்லாம். ஸோ மோஸ்ட்லி வெளியிலேருந்து தான் பண்ணுறாங்க. இந்தியாக்குள்ளேருந்து பண்ணுற டீம் கொஞ்சம் சின்ன சின்ன டீமாக தான் இருக்குது. பட் எல்லாமே டீமாக தான் பண்ணுறாங்களே தவிர இண்டிவிஜுவலாக பண்ணுறது ரொம்ப கம்மி தான்.
influencer வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ட்ரேடிங் ஆப் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் டபுளாக மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஃபாலோவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு மணி அனுப்புனார், அவங்க சொல்கிற ஐடி ஐடிக்கே அனுப்புகிறாங்க அப்படின்ற போது அந்த ஐடி ஒரு ஃபேக் ஐடியா இருக்குது. அதை வந்து இவரால் கண்டுபிடிக்க முடியுதுன்ற பட்சத்தில் அந்த இன்ஃப்ளூயன்சரால் ஏன் கண்டுபிடிக்க முடியல?
சரி, influencer எந்த வெரிஃபிகேஷனும் பெருசாக பண்ணுறது இல்லைங்க. சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க, பட் பல இன்ஃப்ளூயன்சர்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதில்ல. ஏதோ ஒரு இமெயில் ரெக்வஸ்ட் வரோ இல்லை ஐடியில் சேட் மூலியமாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. சேட் மூலியமாக இனிஷியேட் பண்ணி அதிலே பேமெண்ட்ஸ் எல்லாம் அதிலே முடிச்சிடுவாங்க. ஃபர்தராக அது ஃபேக்காக ஜென்யூனான்றது வெரிஃபை பண்ணுறது அவங்களோட வேலையை அவங்க எடுத்துக்கிறது இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்க மாட்டிக்கிறாங்க. சப்போஸ் அந்த மாதிரி உங்களை காண்டாக்ட் பண்ணுறவங்களோட ஜென்யூனிட்டி என்ன, வெராசிட்டி என்னன்றது நீங்கள் வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கிரிமினல்ஸும் உங்களை அப்ரோச் பண்ணுறது கம்மியாகும், நீங்களும் இதன் மூலியமாக விக்டிம் ஆகிறதும் கம்மியாகும்.
அப்போ இதில் அவங்களுடைய தவறு தானே முதன்மையாக இருக்குது.
இல்லை, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக தவறு அப்படின்றதுக்காக தான் வந்து தனியாக இதுக்கு வந்து சட்டத்திலே வந்து அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா வந்து அபராதம் விதிக்கிறாங்க.
மல்டிபிள் டைம்ஸ் பண்ணாங்க அப்படின்னா ஐம்பது லட்சம் வரைக்கும் அபராதம் அதெல்லாம். ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்குன்றது சட்டமும் சொல்லுது.
ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
Experience the next level of imaging with the Vivo X hundred series. Buy now.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வரும் ஜனவரி பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.